டெய்லி என்ன குழம்பு வைக்கன்னு தெரியாமல் என்னங்க குழம்பு வைக்க அப்படின்னு கேட்டால் என்னத்தையாச்சும் வை அப்படின்னு ஏதோ பெரிய பதில் சொல்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதனால் சண்டே அன்னைக்கு என்ன எடுத்துகிட்டு வர அப்படின்னு கேட்டால் என்னத்தையாச்சும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு பழி வாங்கும் நோக்கத்துடன் இன்றைக்கி வந்து நான் வந்து சொன்னேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து மட்டன் எடுத்து வந்திருந்தாரு. குழம்பு வைக்கிறதுக்கு இந்த தேங்காய் உட உடன்னு உடைக்கிற உடையவே இல்லை. அப்புறம் அவர் வந்து உடச்சி பார்க்குறாரு, பார்த்தா இது தண்ணி இல்லாத தேங்காய்.
ஐயோ 40 ரூபா போட்டு தேங்காய் வாங்கி வெட்டியாக போச்சு. அந்த தண்ணி இல்லாத தேங்காய் என்ன பண்ண ஏது பண்ணேன்னு வேறு தெரில. அதை அப்படியே தூர வச்சுட்டு பழைய தேங்காய் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு தான் அன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் நிறையா வந்து எக்ஸ்ட்ராவே வந்து ஈரல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து தனியாக ஒரு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நாங்கள் வந்து இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியை தான் வந்து சூப்பு அப்படின்னு நினச்சி வந்து குடிச்சிட்ருப்போம். அது கூட சேர்த்து வந்து அந்த இஞ்சி பூண்டு சீரகம் மிளகு பூண்டு இதெல்லாமே வந்து போட்டு பண்ணுறனால அதான் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு சூப்பாக குடிச்சிட்ருப்போம். ஈரல் வந்து நான் பாப்பா கொடுத்ததே இல்லை அப்படின்றனால காரெல்லாம் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் அவங்க சாப்பிடல. அதுக்கப்புறம் குழம்பு தான் வந்து காரம் இல்லாமல் அவங்க சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து மட்டன் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.